ॐ अरुणाचलेश्वराय नमः। ॐ अरुणाचलेश्वराय नमः।
பெரிய புராணத்தில் உள்ள சிவநாமங்களை கார்த்திகை சோமவாரத்தன்று பாராயணம் செய்தால் அனைத்து வித பயங்களும் விலகி மனதில் தெளிவு பிறக்கும். வாருங்கள், இன்று அந்த சிவநாமங்களை பார்ப்போம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவா போற்றி, நிலவுலாவிய நீர்மலிவேணியா போற்றி, அலகில் சோதியனே போற்றி, அம்பலத்தாடுவாய் போற்றி, மலர்ச்சிலம்படியோனே போற்றி, மதிர்வளர் சடைமுடி மன்றுளாய் போற்றி, காதில் வெண்குழையோன் போற்றி, நெற்றியில் கண்ணா போற்றி, நீரணி மேனியா போற்றி, கையில் மான்மழுவா போற்றி, கங்கை சூழ் சடையா போற்றி, கதிரிளம் பிறை நறுங்கனி ஐயனே போற்றி, மதிபொதி செஞ்சடை சென்னியா போற்றி, விடைமருவும் பெருமானே போற்றி, கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும் முடிமேல் வைத்த அங்கனா போற்றி, மாதொரு பாகா போற்றி, பிஞ்ஞகா போற்றி, நெற்றி விழியா போற்றி, கங்கை சடை கரந்த பிரானே போற்றி, மின்னார் செஞ்சடை அண்ணலே போற்றி, நீராடும் சடை முடிமேல் நிலவணிந்தாய் போற்றி, அரவின் ஆரம் புனைந்தாய் போற்றி, பந்தம் வீடு தரும் பிரானே போற்றி, மைவிரவு கண்டாய் போற்றி, அந்தண புனலும் அறவும் விரவும் சடையோன் போற்றி, பொன்னின் புரிபுன் சடையா போற்றி, மேலவர் புறங்கள் செற்ற விடையா போற்றி, தொல்லை மால்வரை பயந்த தூயாள்தன் திருப்பாகா போற்றி, முன்னம்மால் அயனறியா முதல்வனே போற்றி, உம்பர் நாயகா போற்றி, அற்புத தனி கூத்தாடும் நாதனே போற்றி, புனர்சடை முடியானே போற்றி, திங்கள் கண்ணி மன்றுளாய் போற்றி. மின்னொளிர் சடையா போற்றி. பிறைவளர் சடைமுடிப் பிரானே போற்றி. வம்புலா மலர்ச்சடை வள்ளலே போற்றி. மலைமகள் கேள்வா போற்றி. கரைமறை மேடற்றினாய் போற்றி. இழையணி முன்னூல் மார்பின் எந்தையே போற்றி. கழுத்து நஞ்சொளித்து நின்றவா போற்றி. வெங்கண் விடையா போற்றி. கரை கமழும் சடைமுடியும் நாற்றோளும் முக்கண்ணும் கரைமருவும் திமிரிடரும் கரந்தருளி எழுந்தருளும் மறையவனே போற்றி போற்றி. சினவிடை பாகனே போற்றி. வேத முதல்வனே போற்றி. விடையின் மேல் வருவாய் போற்றி. செக்கர் வெண்பிறை சடையா போற்றி. ஆறு சூடிய ஐயரனே போற்றி. ஆயனுன் பொருள் ஆகியும் வெளியே அம்பலத்தில் ஆடுவாய் போற்றி. கொன்றைவார் சடையா போற்றி. இருவரால் அறிய ஒண்ணா ஒருவா போற்றி போற்றி. இதனை கார்த்திகை மாதத்தில் திங்கள் கிழமையன்று கூறி பயனடையுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.